இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ChatGPTயை பற்றி பார்க்க போகிறோம் தமிழில். ஸோ உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும், முடியும் மட்டும் இருந்து பாருங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, தமிழில் ChatGPTயை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். ChatGPT வந்து இப்போ இருக்கிற காலத்தில் நிறைய பேருக்கு நிறைய விதமாக உதவுது. ஸோ நாங்கள் தமிழில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், எங்களுக்கு அதை எப்படி பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லி. ChatGPT என்றால் அது வந்து என்ன? அது ஒரு ArtificialIntelligence, அதாவது தமிழில் சொல்ல வேணும்னு சொன்னால் செயற்கை நுண் அறிவு. ஸோ இதுக்கு வந்து உயிர் கிடையாது. ஆனால் இது எங்களோட கேள்விக்கு பதில் சொல்லும், பிள்ளைகளுக்கு ஹோம்ஒர்க்குக்கு ஹெல்ப் பண்ணும், வேலை விஷயமா ஏதாவது நீங்கள் தேடினான்னு அது உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டும், டிரான்ஸ்லேஷன் பண்ணும். ஏதாவது ஒரு கடிதத்தையோ இல்லாட்டி ஏதாவது ஒன்றை நீங்கள் உங்களுக்கு ஒரு மொழி தெரியாட்டி அதை ஃபோட்டோ எடுத்து போட்டு ChatGPTக்குள்ளே போடக்குள்ள அது வந்து உங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுத்துடும். எந்த பாஷையில் உங்களுக்கு வேணுமோ அந்த மொழியில் அது உங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணி தந்துடும். இதுதான் ChatGPT. இல்லாட்டி நீங்கள் ஒரு வீடியோ உருவாக்க போறீங்களோ, இல்லாட்டி ஒரு மியூசிக் உருவாக்க போறீங்களோ, ஒரு மியூசிக் சாங் உருவாக்க போறீங்களோ, ஒரு பாட்டு, கவிதை எல்லாத்தையும் அது கொடுக்கும். இல்லாட்டி உங்களுக்கு ஒரு விஷயத்துக்கு விளக்கம் தெரியலையா, அதையும் நீங்கள் ChatGPTயை கேட்டீங்களா இருந்தால் அது வந்து உங்களுக்கு எல்லா விளக்கத்தையும் உங்களோட கேள்விக்கு அது பதிலை தந்துடும். ஸோ இது எப்படி பாவிக்கிறான்னு நாங்கள் பார்க்க போகிறோம். முக்கியமானது என்னவென்று சொன்னால், ChatGPTயை நீங்கள் பாவிக்கல வந்து முக்கியமாய் உங்களோட டீட்டெயில்ஸ், அதாவது உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸோ இல்லாட்டி உங்களோட பேரோ, இல்லாட்டி எதெல்லாம் நீங்கள் வெளியாக்களுக்கு நீங்கள் காட்ட மாட்டீங்களோ அந்த டீட்டெயில்ஸை ChatGPTயில் நீங்கள் போடவே கூடாது. ஒரு கடிதம் நீங்கள் டிரான்ஸ்லேஷன் பண்ண வேணும்னு சொல்லி நினைத்தால் அந்த கடிதத்தை உங்களோட பேர் இல்லாமல் ஃபோட்டோ எடுத்துட்டு நீங்கள் அதை ChatGPTயில் போட்டு டிரான்ஸ்லேஷன் பண்ணலாம். இல்லாட்டி நீங்கள் என்ன நீங்கள் செய்ய நினைக்கிறீங்களோ அதை வந்து உங்களோட ஃபோட்டோவோ இல்லாட்டி உங்களோட டீட்டெயில்ஸோ போடாமல் நீங்கள் ChatGPTயை கேட்டீங்கன்னு சொன்னால் அது நல்லது. ஏன்னு சொன்னால் உங்களோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் எதை வந்து குறித்து கேட்குறீங்களோ என்ன செய்கிறீங்களோ எல்லாமே அந்த ChatGPT பிளாட்ஃபார்மில் வந்து பதிவட்டு இருக்கும். அதால தான் சொல்கிறேன். ஸோ இது பாவிக்கலையும் கவனமாக பாவித்து கொள்ளுங்கள். நிறைய பேருக்கு வந்து வெளிநாட்டில் வாழ்கிறதுக்கு வந்து மொழி தெரியாது, பிள்ளைகள் படிப்பினம் ஸ்கூலில். ஸோ அவங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு அந்த பாஷை தெரியாததில் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இந்த ChatGPT உதவும். ChatGPTயில் நாங்கள் என்ன செய்கிறான்றாலும் அந்த ChatGPT உங்களுக்கு பதிலை கொடுத்தாலும் அது சரியாக இருக்குமான்னு சொல்லி சரி பார்க்க வேணும். ஏன்னு சொன்னால் கேள்வி சரியாக இருந்தால் தான் அதுவும் சரியான பதிலை சொல்லும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருக்குமென்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.